கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் உத்தமம், அதாவது கிறிஸ்துவ குணாதிசயம் என்ற தலைப்பில் நாம் பார்க்கவிருக்கிறோம். பவுல் தன் ஆவிக்குரிய பிள்ளையாகிய திமோத்தேயுவுக்கு இரண்டாவது திமோத்தேயு மூன்றாவது அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து ஐந்தாவது வசனத்தை நாம் பார்த்தோமெனில், இக்கால கட்டங்களில் கிறிஸ்துவ குணாதிசயங்களை பார்ப்பது மிகவும் அரிது என்று பவுல் எழுதியுள்ளார். கிறிஸ்தவ குணாதிசயம் என்றால் என்ன? குணம் அல்லது குணாதிசயம் என்பது ஒரு நபரை இன்னொருவரிடமிருந்து வேறுபடுத்தி காட்டும் தன்மைகளின் மொத்த உருவமாகும். அதாவது குறைபாடுகள் இல்லாத ஒரு சுவாபத்தை உத்தமம் என்று கூறுகிறோம். ஆங்கிலத்தில் அது இன்டெகிரிட்டி என்று கூறப்படுகிறது. கணிதத்தில் பின்னம் இல்லாத ஒரு இலக்கத்தை அல்லது முழு எண் என்பதை இன்டிஜர் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இந்த வார்த்தையிலிருந்துதான் உத்தமம் என்று பொருள்படும் இன்டெகிரிட்டி என்ற ஆங்கில வார்த்தை வந்துள்ளது. எளிமையாக கூறுவோம் என்றால், வாழ்க்கையில் முழுமையில்லாத எந்த காரியங்களுக்கும் இடம் கொடுக்காமல் இருப்பதே உத்தம தன்மையாகும். இந்த உத்தம தன்மையை எளிய சொற்களில் விளக்கி கூறலாம். நாம் நம்புகிற நம்முடைய நட்பண்புகள், அதாவது எத்திக்ஸ் என்றும், நாம் செயல்படுத்துகிற நம்முடைய நற்பணிகள் மாரல் பிராக்டிசஸ் என்றும் நாம் கூறுகிறோம். உத்தமம் என்றால் நற்பண்புகளும் நற்பணிகளும் இணையும் பொழுதுதான் உத்தமம் என்று அழைக்கப்படுகிறது. கிறிஸ்துவ உத்தமம் என்றால் கர்த்தருடைய பிரமாணங்களையும் அவருடைய கற்பனைகளையும் நாம் நன்கு அறிந்து அதை கற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்துவதே ஆகும். உத்தமத்திற்கு மிகவும் ஒரு அருமையான எடுத்துக்காட்டு நாம் வேதாகமத்தில் பார்க்க வேண்டும் என்றால் அது யோபுதான். யோபுவின் உத்தமத்தை சோதிக்கும்படி தேவன் சாத்தானுக்கு அனுமதி கொடுத்த போதிலும் அந்த சோதனையில் யோபு களங்கப்படாமல் மீண்டு வந்ததை நாம் காணலாம். கிறிஸ்தவர்களாகிய நாம் உத்தமத்தை கடைபிடிக்க வேண்டிய இடங்கள் அநேகம் இருக்கின்றன. சிலவற்றை நாம் இங்கு காணலாம். நம்முடைய குடும்பத்தில் நாம் உத்தமத்தை கடைபிடிக்கிறோமா? பணிகளை நிறைவேற்றுவதில், பணத்தை கையாளுவதில் நாம் உத்தமத்தை கடைபிடிக்கிறோமா? நாம் சிந்திக்கும் வழிகளில் நாம் உத்தமத்தை கடைபிடிக்கிறோமா? மற்றவர்களை உத்தமமாக நாம் நடத்துகின்றோமா? எதிர்பாலினரை எப்படி அணுகுகிறோம்? அங்கு உத்தமம் காணப்படுகிறதா?
முக்கியமாக தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய நாவை பயன்படுத்தும் விதத்தில் நாம் உத்தமத்தை கடைபிடிக்கிறோமா? அதிலிருந்து பொய், மிகைப்படுத்துதல், வதந்தி, அவதூறு, சாபங்கள் போன்றவைகள் வருகின்றனவா? அதிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்ளுகிறோமா? ஒரு விசை நாம் சிந்தித்து பார்ப்போம். தேவனுக்கு முன்பாக நாம் உத்தமமாய் நிற்கும் பொழுது வேத வசனம் உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று கூறுகிறது. அந்த கர்த்தர் இன்று உங்களுக்கு துணையாக இருப்பாராக.